Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நடிகர் ajith kumar இருக்கார்ல, அவரு வந்து ஷூட்டிங்லாம் ஆரம்பிச்சோ இல்லை படத்தோட போஸ்டர்லாம் ரிலீஸ் பண்ணி டைட்டில்லாம் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் ட்ராப் ஆன அவரோட லைனப்ல இருந்து ட்ராப் ஆன படங்களோட லிஸ்ட் தான்ப்பா பார்க்க போகிறோம். ஸோ இதில் ஃபர்ஸ்ட் என்ன படம் அப்படின்னு பார்த்தோம்னா, 2006 KS Ravikumar டைரக்ஷனில் ajith லீடாக பண்ண வேண்டிய படம் காங்கேயன் அப்படிங்கிற படம். இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்லாம் ரிலீஸ் பண்ணாங்க. என்னப்பா வுல்வரின் மாதிரிலாம் இருக்காரு அப்படின்னு மாதிரி பார்த்தோம்னா படத்தை ட்ராப் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் தான் வந்தது. அதுக்கப்புறம் எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டுமே வரல. இதுக்கு அடுத்ததான் என்ன படம் அப்படின்னு பார்த்தோம்னா, ராஜா தனசேகரன் அப்படிங்கிற டைரக்டரோட ajith kumar பண்ண வேண்டிய ஒரு படம்ப்பா சாருமதி அப்படிங்கிற மாதிரி இந்த படமும் ட்ராப் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இதுக்கு அடுத்ததா டைரக்டர் சரண் இருக்கார்ல, அவரோட டைரக்ஷன்ல லீடா பண்ண வேண்டிய ஏர்முகம் அப்படிங்கிற படமும் ட்ராப் ஆயிருக்குது. இதுக்கப்புறமா வந்து நந்தா பெரியசாமி அப்படிங்கிற டைரக்டரோட லீடா நடிக்க வேண்டிய இருந்தது, ajith kumar லீடா நடிக்க வேண்டிய படம் மகா அப்படிங்கிற படம், அதுவுமே டிராப் அப்படின்னு இருக்க. இதுக்கு அடுத்ததான் வந்து திருடா அப்படிங்கிற சாஜி கைலாஸ் இருக்காருல்ல, பிரபல மலையாள டைரக்டர், அவரோட டைரக்ஷன்ல ஒரு படம் பண்ண வேண்டியதா இருந்தது திருடா அப்படிங்கிற படம். அந்த படமே வந்து டிராப் ஆயிடுச்சு அப்படின்னு இருக்க. சிட்டிசன் படத்தோட டைரக்டர் சரவண சுப்பையா இருக்காருல்ல, அவரோட டைரக்ஷன்ல ஒரு படம் பண்ண வேண்டியதா இருந்ததுப்பா இதிகாசம் அப்படிங்கிற படம், அந்த படமே டிராப்பு. ஸோ மொத்தமாக வந்து அஜித்தோட லைனப்ல இருந்து தவற விட்ட படம், அவரு நடிக்க வேண்டிய இந்த படம் வந்து டிராப் ஆன படங்கள்ல வந்து 7 படங்கள், மொத்தமாக வந்து 7 படங்கள் அவரு நடிக்க வேண்டியதா இருந்து டிராப் ஆயிருக்குது. இன்னும் இந்த மாதிரி வந்து நிறைய பேரோட, அதாவது நிறைய தமிழ் ஆக்டர் ஆக்ட்ரஸோட சீவ்டு தமிழ் ஃபிலிம்ஸ் அப்படின்னு ஒரு சீரியல்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாமே நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.